Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புதினா தொக்கு தான் பண்ண போகிறோம். புதினா தழை வந்து வாசலில் நிறைய வந்தது. வாசலில் கட்டு 10 ரூபான்னு வந்தது. நான் 2 கட்டு வாங்கினேன். 2 கட்டு வாங்கி நல்லா ஆஞ்சிட்டு வாஷ் பண்ணி இந்த மாதிரி வடிதட்டில் வடியை போட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போது இந்த புதினா தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். இந்த புதினா தொக்குக்கு நான் வந்து ஒரு பார்த்தீங்களா ஒரு காம்பு எடுத்துகிட்டு ஒரு 15 வரமிளகா எடுத்து வச்சுட்ருக்கேன். நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, உப்பு, இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு பச்சையாக அரைச்சிட்டு வானால எண்ணெயை குத்தி கடுகும் பெருங்காயமும் போட்டு இந்த அரைச்சதை கொட்டி நல்லா சுருள சுருள வதக்கினோன்னா சூப்பரான புதினா தொக்கு நம்மளுக்கு கிடச்சிரும். இது வந்து பித்தம், தலை சுத்தல், மயக்கம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இது சாதத்தில் போட்டுன்னு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டுண்டும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி இதை பண்ணுறேன். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு புளியை இந்த மாதிரி போட்டுன்ட்டு எடுத்து வச்சுருக்கிற மிளகாய் இதெல்லாம் மசியறதுக்கு இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுன்ட்டு புதினாவை வந்து 2 தரமாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு தரத்துக்கு மட்டும் இந்த அளவுக்கு போட்டுட்டு நல்லா மசிய அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தடவை இந்த மீதி இருக்கிற புதினாவை அரைச்சிக்கலாம். இப்போ இதை நான் அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு அரைச்சிண்டாச்சு. இப்போது மீதி இருக்கிற புதினாவையும் போட்டு அரைச்சிக்கலாம். இது இருக்குது, இந்த புதினாவையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த புதினா தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் போட்டுட்டு அதில் அது பாருங்கள், இதயம் நல்லெண்ணெய் தான் குத்திக்கிறேன். நல்லெண்ணெயில் பண்ணால் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த அளவுக்கு எண்ணெய் வேணும். நான் ஒரு 200 எண்ணெய்க்கு குத்தின்னு இருக்கேன், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இப்போ இது சிம்மில் வச்சுருக்கேன், காயட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைச்சின்னு வந்துடலாம். இப்போது நம்ம எல்லாத்தையும் அரைச்சின்ட்டோம். இந்த மாதிரி வந்திருக்கு. இது இப்படியே இருக்கட்டும். இதை பார்த்திங்களா, ரெயின் ட்ராப் வளையல் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். திக்கு பச்சை கலர், கருப்பு மாதிரி தெரியுதா உங்களுக்கு? எனக்குமே அப்படி தான் தெரிஞ்சுது. ஆனால் ஃபஸ்ட் பச்சை கலர் சூப்பராக இருக்குது. இந்த கையிலையும் போட்டுருக்கேன். நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குல்ல ரெயின் ட்ராப் வளையல். இப்போது எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து. இப்போது அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா பொரியட்டும். எண்ணெயிலேயே நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயம் நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம அரைச்சதை அப்படியே அதில் மெதுவாக சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பார்த்திங்களா, நம்ம இப்போ பெருசில் வச்சுக்கலாம். இப்போது நம்மளோட புதினா தொக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போது இது சூப்பராக நம்ம கலரிக்கலாம். இப்போது நம்ம கடுகும் பெருங்காயமும் போட்டு அரைச்சி கொட்டினதை போட்டோம். அரைச்சதில் புதினா, புளி, உப்பு வச்சு அரைச்சோம். காஞ்ச மிளகாய் வச்சு அரைச்சோம். இப்போ வந்து நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இது சேர்த்துக்கலாம், மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கலரினோன்னா சூப்பராக நல்லா சுருக்குன்னு இருக்குங்க. சூப்பராக இருக்குது. இது நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் காரம் கூட போட்டு பண்ணினோன்னா நல்லாயிருக்கும். வச்சுன்னு சாப்பிட நல்லாயிருக்கும். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கக்கிண்டு வரணும். நல்லா அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதிக்கிறது. கொதிக்கும் போது வந்து உங்களுக்கு ஸ்டவ் மேலெல்லாம் ஆகும். அதனால் நான் லிட்டு போட்டு மூடிக்கிறேன். மூடிண்டு கொதிக்கட்டும். சிம்மில் வைப்போம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், பார்க்கலாம். புதினா தொக்கை நம்ம எடுத்து ஒரு தடவை கலரி விடலாம். அந்த பாருங்க மூடியிலலாம் ஆயிருக்கு. இதெல்லாம் அப்படியே அப்புறம் கீழே தெரிச்சு கேஸ் மேலெல்லாம் ஆகிடும். அதனால தான் மூடி விடுறது. அதனால தான் இந்த மாதிரி மூடி வேக வச்சோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இடம் பாழாகாமல் இருக்கும். இப்போ இது நல்லா எண்ணெய் கக்கி வர அளவுக்கு இன்னும் நல்லா கொதிக்கணும். கொதிக்கட்டும், பார்க்கலாம். இதை திருப்பி நான் மூடியே வச்சிடுறேன். இப்போ ஒரு தடவை திறந்து பார்த்துட்டு கலரி விடலாம். இப்போ எடுத்துக்கலாம். இதை எடுத்து அப்படியே வச்சுட்டு பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி தான் பிரிஞ்சு வரணும். வந்தால் தான் தொக்கு வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. இதுலேயே சாதத்தை போட்டு கலந்துன்னு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் புதினா இப்போ ரொம்ப சீப்பாக கிடைக்கிறது. வாசலில் வந்து குட்டி யானையில் 10 ரூபா 10 ரூபான்னு வந்தது. அதனால் வாங்கினேன். வாங்கி புதினா தொக்கு ரெடி. இது இன்னும் கொஞ்சம் கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோம்னா நம்ம பாத்திரத்தில் மாற்றிட்டோன்னா சூப்பரான புதினா தொக்கு ரெடி. இது இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். தெரியறதா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கிறது? எண்ணெய் தான் மேலே கொதிக்கிறது. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஆறினதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம். பார்த்திங்களா, நம்மளோட புதினா தொக்கு இந்த மாதிரி ஒரு ஈரம் இல்லாத பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு, இது இன்னும் ஆற ஆற மேலே எண்ணெய் மிதந்துன்னு வந்துடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.